தலைவனை வர சொல். கோழை மாதிரி பேடியை போல நாங்கள் இங்க போற இடத்துல இருக்கும்போது அங்க முற்றுகைப்படுவியா? நான் சொல்லிட்டு வா, நான் சொல்லிட்டு வா, நாங்க பாக்குறோம். நீ உண்மையாலுமே யோக்கியனா இருந்தா சீமான் நாள் சொல்லிட்டு தேதி சொல்லிட்டு வா, அன்னைக்கு நாங்க கையாளுறோம். இங்க போராட்டத்துல நிக்கிறோம், எங்களோட கடையை முற்றுகையிடன்னு போய் நிக்கிறானுங்க. யாரும் இல்லாத கடையில போய் நிக்கிறீங்களா? வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? நாங்க நாள் சொல்லிட்டு வந்திருக்கிறோம், இடம் சொல்லிட்டு வந்திருக்கோம்ல, வா சீமான் வரட்டும். நாள் குறிக்கல, இடம் குறிக்கல, திருட்டுத்தனமாக கள்ளத்தனமாக கடைக்கு போய் யாரும் இல்லாத கடையில போய் முற்றுகை நடத்துறீங்களாடா? உங்களுக்கு எல்லாம் துணிவு இல்லையா? வீரம்னா என்னடா அது? நாள் குறிச்சு அறிவிச்சுட்டு வாங்கடா, நாங்க நிக்கிறோங்க, பாத்துறோம், எவன் திரும்பி போறீங்கன்ட்டு. நாங்க இத்தனை பேர் நிக்கிறோம்ல, எவன் வந்தீங்க? எவன்டா வந்தீங்க? எவன் வந்தீங்க? திமுகவிற்கு எதிராக போராடி இருக்கின்றோம், அதிமுக எதிராக போராடி இருக்கிறோம், ஏன் மோடி சர்க்காருக்கு எதிராக போராடி ஜெயிலுக்கு போயிருக்கிறோம், காங்கிரஸ்க்கு எதிராக போராடி இருக்கோம். நீ எல்லாம் ஒரு ஆளா? நான் கேக்குறேன், நீ எல்லாம் ஒரு ஆளா? பல முறை ஆதாரம் கேட்டும் ஆதாரம் தரல. பொது விவாதத்துக்கு தயார் என்று சொன்னாரு. விவாதத்துக்கு தயார் என்று சொன்னதுக்கு பின்னாடி சீமான் வரல. அப்ப பொது விவாதத்துக்கும் தயாரா இல்ல, ஆதாரம் கொடுக்கும் தயாரா இல்லைங்கும் பொழுது இவர் பேசுறது பொய்யின் அம்பலமா இருக்கு. பெரியாரை வேண்டும் என்று கொச்சைப்படுத்துகிறார். பெரியார் தமிழ்நாட்டிற்காக உழைத்தவர், தமிழருக்காக உழைத்தவர், தமிழருக்காக போராடியவர். அவரது கருத்துக்களை எல்லாம் திசை திருப்பி மடைமாற்றி சீமானால் இங்கே அரசியல் செய்ய முடியாது என்று எச்சரிக்கை விடுப்பதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். சீமான் பொய்யின் அடிப்படையில் இத்தனை காலம் மேதக பிரபாகரன் அவர்களை இழிவு செய்தீர்கள், விடுதலை புலிகளை இழிவு செய்தீர்கள், தந்தை பெரியாரை இழிவு செய்ய ஆரம்பித்திருக்கிறீர்கள். உங்களுக்கு அரசியலுக்கு எதிராக நாங்கள் திரண்டு நிற்போம். நீங்கள் இதனால் எதிர்பார்த்த மாதிரி பிஜேபி ஆதரவுக்கு வரமாட்டா. உங்களை தொடர்ச்சியாக தமிழ்நாடு வீதிகளிலே நாங்கள் அம்பலப்படுத்துவோம்.
அண்ணாமலை பாஜக ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட அவர் லெத்தாஜிக்கலா இருக்கான எந்த ஒரு விளக்கமும் இருக்காம மீண்டும் மீண்டும் அதே அவதூறுகளை தான் பரப்பிட்டு இருக்காரு சீமான். அது குறித்து உங்களுக்கு
சீமான் பயந்து போயிருக்காரு, அதனால ஆதாரம் தர முடியல, வெளியில வந்து நிக்க முடியல. இத்தனை பேர் நிக்கிறோம்ல, வர வேண்டியதுதானே, வர தயாரா இல்ல. அதனால நாங்க என்ன சொல்றோம்னா, சீமான் பொய்களை எல்லாம் இனிமேல் பேசிக்கிட்டு இருந்தா அதை இது போன்ற போராட்டங்களின் மூலம்தான் ஜனநாயக அமைப்புகள் கையாளுவார்கள். தமிழ்நாடு முழுவதும் அமைப்புகள் வந்திருக்கிறாங்க. எல்லாரும் சிறு தரப்பு தான் இங்க வந்திருக்கிறோம். நாங்க 6 வருஷத்துக்கு முன்னாடி திருச்சியில கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான கருஞ்சட்டை பட திரண்டு நின்னோம். அத்தனை பேர் திரண்டுனா சீமானால தாங்க முடியாது. மோடியை வச்சே பிஜேபினால இங்க பெரியாருக்கு எதிராக இந்த அரசியல் செய்ய முடியல. நீங்களா ஒரு சுண்டக்கா, உங்களெல்லாம் கையாளுறீங்க, ரொம்ப நேரம் ஆயிராது. இவ்வளவு காலம் இந்த எதிர்ப்பு சந்திச்சது இல்ல, இப்ப சந்திப்பீங்க. நாங்க எப்படி எதிர்கொள்ளணுமோ உங்களை தேர்தலிலே நாங்கள் அப்படி எதிர்கொள்வோம்.
பொய் கிடையாது, ஆதாரம் வந்து உங்ககிட்ட தான் இருக்கு, நீங்க வெளியிட மாட்டீங்கன்றதான் எல்லாரும்.
அப்ப எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் அவர் வெளியே பேசினாரு? எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சீமான் இதெல்லாம் பேசினாரு? ஆதாரத்தை நாங்க வெளியிடணும். நீ போய் சொல்லுவ, நாங்க ஆதாரம் தரணுமா? நான் இப்ப ஒண்ணு சொல்றேன், சீமானை பத்தி ஒரு விஷயத்தை நாங்க சொல்றேன், நான் தானே ஆதாரம் தரணும்.
சீமானை பத்தி நாங்க ஒரு குறை சொல்ல நாங்க தானே ஆதாரம் தரணும். அப்ப இது பிஜேபி கார மாதிரி சங்கி பையன் மாதிரி ஏதோ ஒரு அவதூறை சொல்றது, அதுக்கு ஆதாரம் கிட்ட தரமாட்டேன்னு ஓடிடுறது. சீமான் ஓடி போகாதே, உங்களது அரசியலை வீதி தோறும் தோழர் கையாளுவாங்க. வீதி தோறும் இந்த சின்ன பசங்களை எல்லாம், இந்த இளைஞர்களை எல்லாம் மடை மாற்றுகின்ற அரசியலை நிறுத்திக் கொள்ளுங்கள். இளைஞர்களே, இந்த நபருடைய பித்தலாடை புரிந்து கொண்டு அந்த கட்சியிலிருந்து வெளியேறுங்கன்னு நாங்க சொல்றோம். கட்சியிலிருந்து வெளியேற வேண்டும்.
சீமானுடைய வீட்டுல உருட்டுக்கட்டைகளோட அவருடைய ஆதரவாளர்கள் இருக்காங்க.
பண்ணட்டும்.
சீமானுடைய வீட்டுல அவருடைய உருட்டுக்கட்டைகளோட ஆதரவாளர்கள் இருக்காங்க. மதிய விருந்து பிரியாணிக்கெல்லாம் தினமும் ரெடி ஆயிட்டு.
இப்ப நான் ஒண்ணு சொல்றோம், சீமான் வீடு முற்றுகைன்னு 10 நாட்களா அறிவித்து நாங்க வந்திருக்கிறோம். இப்ப எங்களது கடையை முற்றுகையிடுறேன்னு போயிருக்கானுங்க. ஏன்னா நீங்க எல்லாம் வந்து துணிச்சலான ஆளுங்களா? சொல்லிட்டு நாள் குறிச்சு நேரம் குறிச்சு வாங்க. நாங்க நாள் குறித்து நேரம் குறித்து இடம் குறித்து வந்திருக்கிறோம். இதுல இருந்து தெரியாத யாருமே இல்லைன்னா கடையில பண்ணிப்பாங்களா? நாங்க நிக்கிறோம், வா, நாள் குளிச்சுட்டு வா, அன்னைக்கு நாங்க பாத்துக்கிறோம். சீமான், யாரும் இல்லாத கடையில போயிட்டு முற்றுகை போராட்டம் நடத்தக்கூடிய உன்ன மாதிரி கோலை இல்ல. நாள் சொல்லி, தேதி சொல்லி, நேரம் குறித்து, இடம் குறித்து உன்னை எதிர்கொள்ள வந்திருக்கிறோம். நாள் குறிச்சிட்டு வா, நாங்க அன்னைக்கு எதிர்கொள்றோம். கோழை மாதிரி, கோழையை போல இங்க துணிச்சல் இல்லாதவனாக, முதுகெலும்பு இல்லாத.
பரபரப்பா இருக்கு. தமிழ்நாட்டுல நிறைய பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த பிரச்சனை தேவைதானா?
அதை நீங்க பெரியாரியவாதிகள்கிட்ட தான் கேட்கணும். இவ்வளவு பிரச்சனைக்கு இத்தனை பேர் திரண்டு வர்ற பெரியாரியவாதிகள் எந்த மக்கள் பிரச்சனைக்கு நின்னாங்க? டங்ஸ்டனுக்கா, இல்லை ஸ்டெர்லைட், அணு உலை, மீத்தேன், ஈத்தேன், ஏதாவது சொல்லுங்க தம்பி. தங்கச்சி ஸ்ரீமதி மரணத்திற்கு, இல்லை எதுக்காவது, எந்த போராட்டத்துக்காவது, இல்லை அண்ணா பல்கலைக்கழக தங்கச்சியினுடைய பாலியல், இல்லை பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை, இல்லை சிப்காட் தொழிற்சாலைகளுக்கு நிலம் பறிப்பு, ஏதாவது இல்லை பரந்தூர் விண்ணூர்தி நிலையத்துக்கு நிலப்பறிப்பு, எதுக்காவது வந்தாங்களா? தேவையான்னு கேட்குறீங்க. 60 ஆண்டுகளா பெரியாரை வச்சுக்கிட்டு நீங்க காட்டின படம் அது தேவையா? இது தேவையானா? எல்லாமே பெரியார் தானுங்கிற அந்த கருத்து தேவையா சொல்லுங்க? அது தேவையா? பெரியார் அப்படிங்கிறதுல இவ்வளவு ஒரு வெறிகொண்டு எழுந்து வர பெருமக்கள் என் இனச்சாவுக்கு எங்க பண்ணீங்க நீங்க? 13 வயசு பையனை 5 நெஞ்சில 5 குண்டு பாய்ச்சி கொன்னு போட்ட போது அந்த படத்தை பார்த்து உலகமே பரிதாபப்பட்டு நிற்கும் போது பதவிக்காக டெல்லியில் நின்னவரோட ஒருத்தருமே கேள்வி கேட்கல. இனத்தை கொன்னவன் கூட நின்னவன் கூட நின்றுக்கிட்டு இன்னைக்கு என்ன பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க? இதெல்லாம்
திருமுருகன் காந்தி சொல்றாரு, சீமான் வந்து அரசியல் இருந்து அப்புறப்பட போறாரு, அவர் வந்து அழிய போறாரு, வரலாற்றை சந்திக்காத ஒரு எதிரி வந்து இப்பதான் சந்திக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நான் பேசின வசனம்.
இல்ல அப்படி சொல்லியிருக்காரு
நான் அப்புறப்படுத்துறது, என்னை யார் அப்புறப்படுத்த போறது?
திருமுருகன் காந்தி.
சரி, ஏன் இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்புறப்படுத்தாம? அப்புறப்படுத்துங்க, அப்புறப்படுத்துங்க, தயவு செய்து அப்புறப்படுத்துங்க. அதான் நான் சொல்லிட்டேன்னா அப்புறப்படுத்துங்க. நான் அப்புறப்படுத்த போறேன், அரசியல் அனாதை ஆயிரேன். அதை பல அனாதைகள் சொல்லுது. 32 இயக்கம் சேர்த்து 300 பேரை திரட்டி விட முடியல. ஒரு ஆள் 10 பேரை கூட்டிட்டு வந்தாலே பெரிய எண்ணிக்கை இருந்திருக்கும். உங்களுக்கு பாதுகாப்புக்கு நின்ன காவலர்கள் எண்ணிக்கை தான் அதிகம்.
என்ன அப்புறம் எங்கிட்ட அப்புறப்படுத்த போறீங்க? என்னத்தை அப்புறப்படுத்துறது? அரை சீட்டு கால் சீட்டுக்கு போய் கையெட்டி நிக்கிற நீங்க என்ன கேட்குறீங்க? 234 இடமும் ஏன் இடம், நாடு ஏன் நாடு? எதுக்கு இந்த துணிவு, இந்த திமிரு ஏதாவது இருக்கா? உண்மையான கம்யூனிசம் என்கிட்ட இருக்கு. இந்த மண்ணுல என் மக்கள் உழைச்சி சிந்துற வேர்வையில அவன் சிந்தன ரத்தத்துல செவந்தது எங்க கொடி. உண்மையான கம்யூனிசம், உண்மையான முற்போக்கு, சீர்திருத்தம், சமூக நீதி, பெண்ணிய உரிமை எல்லாம் பிரபாகரன் பிள்ளைகள்கிட்ட இருக்கு. நீ சும்மா வெட்டி பேச்சு, வெற்று பேச்சு, வெறும் கூச்சல். எதை நீ செயல்படுத்திருக்க? சமூக நீதினு பேச உனக்கு இருக்கு, சமுக்கால நீதி கூட கிடையாது. சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு துணிவு இருக்கா? இருக்கா? சட்டநாதன் அறிக்கை எங்க கிடக்கு? எந்த குப்பையில போட்டிய? என்னன்னா நீங்க யாருன்னு தெரிஞ்சிடும், நாங்க எவ்வளவுன்னு தெரிஞ்சிடும். அதானே நாங்க எத்தனை முறை சொல்றோம், நீ எடுத்து கொடுக்காத எண்ணி கொடு, அள்ளி கொடுக்காத அளந்து கொடுன்னு கேட்கிறோம். அதுல என்ன உனக்கு சிரமம்? அது மத்திய அரசு தான் எடுக்கணும்னு. இது வரைக்கும் நீ மத்திய அரசுல இருந்ததில்லை. தொடர்ச்சியா ஒரு மாநில கட்சி 18 ஆண்டுகள் மத்திய அமைச்சரவையில் இருந்த ஒரே கட்சி இந்திய துணைக்கண்டத்திலே திமுக தான். ஐயா மன்மோகன் சிங் ஆட்சியில 9.5 ஆண்டு இருந்தீங்க. ஐயா வாஜ்பாய், I.K. Gujral, VP Singh, Deve Gowda, இந்த எல்லாரும் ஆட்சியில இருந்தீங்கல்ல. அப்போலாம் எடுக்காம என்ன பண்ணீங்க? சாதி வாரி கணக்கெடுப்பு என்ன பண்ணீங்க? கல்வி மாநில உரிமை, அதை பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு எடுத்து கொடுக்கும்போது எங்க இருந்தீங்க? இங்கதான் இருந்தீங்க. அப்ப அத்தனை ஆளும் அமைச்சரவையில் இருக்கும்போது மாநில பட்டியல் கொண்டு வராம என்ன பண்ணீங்க? எல்லாமே அப்படி தேவைன்னா குறவழியை பிடிச்சிங்கன்னா ஐயோன்னு கத்துறது. இதெல்லாம் என்னது இது? ஏன் சாதி வாரி கணக்கெடுப்பு இந்த மாநிலங்கள்லாம் எடுக்கும்போது உச்ச நீதிமன்றமே சொல்லுது மாநிலமே எடுத்துக்கொள்ளலாம், அதுக்கு அதிகாரம் இருக்குன்னு. ஏன் எடுக்கல? சாதி வாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு நல்லா தெரியும், பிஜேபி அரசு எடுக்காது. ஏன்னா சாதி வாரிய வகுப்பு வாரிய இடஒதுக்கீடுக்கு நேரெதிர் கொள்கை கொண்டது அது. அவன் எடுக்க மாட்டான்னு தெரிஞ்சு அவன்கிட்ட சாட்டி விடுறது. ஆளுநர் இஸ்லாமிய சிறைக்கைதிக்கு கையெழுத்து போட மாட்டாருன்னு தெரிஞ்சு ஆளுநர் போடல, நான் என்ன பண்றது அப்படின்னு. அப்ப ஆளுநர் போட்டா தான் விடுதலை செய்ய முடியும்னு ஓட்டு கேட்கும்போது பேசியிருக்கணும்ல. அப்பாவி சிறை கைதிகளை, இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்ட ஆள் யாரு? ஐயா தான். எல்லாமே ஏமாற்று, தெரியாம நடக்கல, திட்டமிட்டு நடந்திருக்கு. அதனாலதான் இந்த வெறி.
பெரியார் குறித்து நீங்க ஆதாரம் கேட்டாங்க. ஆனா நீங்க காலையில செய்தியாளர் சந்திப்புல நீதிமன்றத்துல வந்து ஆதாரம் கொடுக்குற
ஆதாரம் நீ என்கிட்ட கேட்டு கோர்ட்டுக்கு போயிட்டு இல்ல, நீதிமன்றத்துக்கு போயிட்டு இல்ல, வழக்கு நீதிமன்றத்துல இருக்குது எல்லாம்.
எல்லா கருத்துக்களை வந்துட்டு
மக்கள் மத்தியில நான் இத்தனை கேட்டிருக்கேன்ல, இவ்வளவு கேட்கிறேன்ல பெரியாரை பத்தி, அதுக்கு ஏதாவது ஆதாரம் கேட்டீங்களா? 1000 குற்றச்சாட்டு இருக்கு, அது கேட்காம அதுக்கு மட்டும் கேட்கிறேன். ஏன் கேட்கிறேன்? ஏன் கேட்கிறீங்க? நான் ஆதாரத்தை உரிய நேரத்துல சொல்றேன், நான் சொல்றேன். நீங்க வழக்க போட்டீங்க, நீங்க நிறுத்துவீல்ல, அங்க சொல்றேன், காட்டுறேன். இந்த பாருங்க, இவ்வளவு ஆதாரத்தை இவ்வளவு பேர் பேசியிருக்காங்க. இவ்வளவு பேர் பேசும்போது வராத கோபம் நான் பேசும்போது ஏன் வருது? ஏன் வருது?
நீ என் வீட்டை முற்றுகையிட்டு வரலையே, அந்த ரிலையன்ஸ் அந்த கடையை தானே முற்றுகையிட்டு போன. பக்கத்துல ஒரு சலூன் கடையில போய் முற்றுகிட்டீங்க. அவன் திராவிட மயிரெல்லாம் வா வெட்டி விடுறேன்ட்டான். அப்புறம் நீ என்ன நீ பேசிக்கிற நீ? ஏய், நீ என்ன நீ முற்றுகையிடுற? முற்றுகை நீ முற்றுகை முற்றுகைன்னு வச்சிருக்க. தமிழன் மரபு கோட்டையை முற்றுகையிடுறது, திராவிட மரபு வீட்டை முற்றுகையிடுறது. உனக்கு பயந்துட்டு ஓடிடுவேன்னு நினைக்கிறேன் நீ. அது என்ன பண்றது? அவர் பிடல் காஸ்ட்ரோ சேகுவேரா, அவர் பெரும் படையை நிரட்டி. தம்பி இவர் தான் சொல்லியிருக்காரு, பெரியாரை அதிகப்படியா உலகத்திலே விமர்சிச்ச கட்சி திமுக தான்.
ஆமா.
காணொலி அனுப்பட்டா தம்பி? ஏப்பா நீ எனக்கு முன்னாடி பேசியிருக்கப்பா, நான் ரொம்ப பின்னாடி பேசுறேன். மதிமாறன் ஒருத்தர் இருக்காரு தம்பி, அவர் வந்து இந்த பெரியாருடைய பெருந்தொண்டர். என்ன பேச்சு பேசியிருக்காரு பாருங்க. அது இருக்கட்டும். என்ன பேச்சு? இந்தி எதிர்ப்புங்கிறீங்க. முத முதலா தமிழ்நாட்டுல இந்தி பள்ளிக்கூடத்தை திறந்தது யாரு? அவரே பேசியிருக்காரு. இது எங்க தாத்தா திருவிக்காவன்னு சொல்றாரு. இந்தி பள்ளிக்கூடம் திறந்தது இந்த பெரியார் தான். அந்த விழாவுக்கு நானும் போனேன் கர்மம்ன்றப்பல. காங்கிரஸ் கட்சியில் இருந்தனால கூப்பிட்டாங்க, நானும் போய் பங்கேற்றேன்னு எழுதியிருக்காரு. நாங்க வந்து எதையும் ஆதாரம் இல்லாம பேசல, பேசுறோம். இதுக்கெல்லாம் கேட்காம அதுக்கு காட்டு அதுக்கு காட்டு அப்படின்றிய. நீ என் படத்தை நானும் எங்க அண்ணன் இருக்கிறத வெட்டி ஓட்டுனேன்றீல, அதுக்கு ஆதாரம் காட்டு காட்டு. ஏதாவது அதான் அவர் வந்து அதான் அவர்கிட்ட நீங்க கேட்கணும், எப்படி செஞ்சீங்க அந்த செஞ்சு காட்டுங்க. இன்னொரு தடவை கேட்கணும்ல, நீங்க அதை கேட்கணும்ல. தம்பிங்க வாங்க தம்பி, எப்படி வெட்டி ஓட்டுனீங்க தம்பி அப்படின்னு. அது ஸ்பெஷல் எடிட்டர் அவரு. சொல்லுங்க, எதையாவது பேசுறது. 15 வருஷமா இந்த படம் இருக்குல்ல, அன்னைக்கெல்லாம் எங்க போய் படுத்திருந்தா? இந்த படம் நான் தாங்க எடுத்து கொடுத்தவர் பொய் சொல்றாருன்னு சொல்ல வேண்டியதானே. சரி, வீர மகன் நேருக்கு நேரம் அண்ணன் நான் தானே இதை ஓட்டி கொடுத்தேன்னு வருது சொல்லு பார்ப்போம். நாயை கல்லை விட்டு எரிஞ்சின்னு வச்சுக்கிறீங்களேன், அது என்ன பண்ண, 4 தெரு அங்கிட்டு போய் நின்றுட்டு கொலைக்கும். அதான் இந்த திராவிட நாய் பூரா நேரம் வராது, அங்க நின்னுகிட்டு தெரியாதா உன்னையை பற்றி, நீ அங்கே இது பண்ண. ஏய், கேட்கிற கேள்விக்கு பதில். புதுசா ஏதாவது நாங்களா இட்டு கட்டி பேசுறோமா? பெரியார் பேசுனதை எழுதுனதை எடுத்து பேசுறோமா? அதானே பேசுறோம். இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், தமிழ் மொழியை காப்பாற்றணும், தமிழ் மொழியை அழிய விடக்கூடாது, தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபடணும், தமிழுக்காக உழைக்கணும், தமிழுக்காக உயிரையே கொடுக்கணும்னு பேசுறவன்ட்ட, அந்த பைத்தியக்கார கூட்டத்துக்கிட்ட, அவங்க கிட்ட மற்ற மக்கள் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா அந்த மற்ற மக்கள் யாரு? நாங்க தமிழர் தமிழை பாதுகாக்க பாடுபடுறோம், அதுக்காக போராடுறோம், உழைக்கிறோம், அதுக்காக உயிரையே எங்க முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. இந்த மற்ற மக்கள் யாரு? மற்ற மக்கள் இவர்கள்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும்னா அந்த மற்ற மக்கள் யாரு? இப்ப பெரியார் எந்த மக்களுக்கான தலைவர்?